Praise Lord brothers and sisters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கேள்வி என்னதுன்னா, ஏன் நாம் கடவுளை பற்றி கொள்ள வேண்டும்? எதுக்காக நம்ம கடவுளை பற்றி கொள்ளணும்? இந்த பூமியில நம்ம பார்த்தோம்னா அநேக மக்கள் ஒவ்வொரு காரியத்துக்காக கடவுளை பற்றி கொள்றாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா, எக்ஸாம்பிள் சின்ன பசங்க அவங்க எக்ஸாமில் பாஸ் ஆயிடணும்னு சொல்றதுக்காக கடவுள்கிட்ட வேண்டுறாங்க சொல்லி பார்க்குறோம். அதே போல் பெரியவங்க அவங்க உடம்பு பலவீனத்துக்காகவும் சுகவீனத்துக்காகவும் கடவுளிடத்தில் ப்ரே பண்ணுறாங்க. அவங்க வேலையில் நல்ல ஒரு பதவி கிடைக்கிறதுக்காகவும், இன்னும் சில பேர் அவங்க வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகளுக்காகவும் கடவுளிடத்துல கிட்ட சேர்றாங்க சொல்லி பார்க்குறோம். ஆனால் நம்ம உண்மையிலேயே கடவுளை எதுக்காக பற்றி கொள்ளணும், எதுக்காக தேடணும் சொல்கிறத நம்ம பைபிளில் இருக்கிற வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்கலாம். படிங்க. Deuteronomy உபாகமம் 30:19.
உன்மேல் இன்று நான் விண்ணையும் மண்ணையும் சான்றாக அழைத்து, வாழ்வையும் சாவையும் ஆசியையும் சாபத்தையும் உனக்கு முன் வைக்கிறேன். நீயும் உனது வழித்தோன்றல்களும் வாழும் பொருட்டு வாழ்வைத் தெரிந்துகொள்.
படித்த வசனத்துலேருந்து நம்ம என்ன பார்க்குறோன்னா, தேவன் வந்து ஜீவனையும் மரணத்தையும் உன் முன்னாடி வைக்கிறேன்னு சொல்லி சொல்றாரு. அதான் வாழ்வு சாவு சொல்லி சொல்றாங்க. அப்போ என்ன ஜீவன், என்ன மரணம்? இங்க கடவுள் நியாயப்பிரமாணத்தை தான் சொல்றாரு. அப்போ நியாயப்பிரமாணம்னா என்னது? நியாயப்பிரமாணம்னா சட்டத்திட்டங்கள். சட்டத்திட்டங்கள்னா என்னது? Rules and regulation. Example, கொலை செய்யறது தப்பு, திருடுறது தப்பு, சிக்னலில் நிற்கணும் சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சட்டத்திட்டங்களாக இருக்குது சொல்லி பார்க்குறோம். அந்த மாதிரி கடவுள் இஸ்ரேல் மக்களுக்கு அநேக சட்டத்திட்டங்களை வந்து கொடுத்தாரு. அதுதான் நியாயப்பிரமாணம் சொல்லி சொல்கிறோம். அந்த சட்டத்திட்டங்கள் படி நடந்தீங்கன்னா நீங்கள் ஜீவனை பெறுவீங்க. அதன்படி நடக்கலைன்னா நீங்கள் மரணத்தை அடைவீங்க. அதாவது இப்போ ஒருத்தர் திருடிட்டாரு, அவரை வந்து போலீஸ் பிடிச்சி என்ன பண்ணுறாங்க, தக்க தண்டனையை கொடுக்குறாங்க. அதே போல தான் சட்டத்திட்டங்கள் செயல்படுது சொல்லி நம்ம பார்க்குறோம். அடுத்தபடியாக அடுத்த வசனம் படிங்க.
கடவுளாகிய ஆண்டவர் மீது அன்பு பாராட்டு, அவரது குரலுக்குச் செவிகொடு, அவரையே பற்றிக்கொள். ஏனெனில் அவரே உனது வாழ்வு, அவரே உன் நீடிய வாழ்வு.
இங்கே என்ன பார்க்குறோன்னா, கடவுளை அன்பு பாராட்டு, அவர் குரலுக்கு செவி கொடு, அவரை பற்றிக்கொள் சொல்லி போட்டிருக்கு. பற்றிக்கொள்னா என்ன அர்த்தம்? எக்ஸாம்பிள், பஸ் டிப்போவில் ஒரு பஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் போகுது, இன்னொன்று பஸ் வந்து மதுரைக்கு போகுது, இன்னொன்று பஸ் வந்து பெங்களூர் போகுது. இப்போ நம்ம பெங்களூர் போகணுன்னா என்ன பண்ணுவோம்? நம்ம கோயம்புத்தூர் பஸ்ஸை பிடிக்க மாட்டோம். அதே போல் மதுரை பஸ்ஸையும் பிடிக்க மாட்டோம். நம்ம என்ன பண்ணுவோம்? பெங்களூருக்கு போக வேண்டிய பஸ்ஸில் தான் நம்ம போவோம். அது மட்டும் இல்லாமல் பஸ் டிரைவர் சொல்கிற வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நமக்கு கொடுக்கப்பட்ட சீட்டில் உட்காந்து கையை வெளியில் நீட்டாமல், அதே நேரத்தில் பிரேக் ஓடுற இடத்துல இறங்கி திருப்பியும் கரெக்டாக நம்ம ஏறி அந்த மாதிரி ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும்.
அதே போலதான் கடவுளும் என்னை பற்றிக்கொள், நான் உன்னை என்ன பண்றேன், ஜீவனின் வழியில நான் கொண்டு போய் சேர்க்கிறேன். எப்படி பெங்களூர் கொண்டு போய் சேர்க்கிறேன்னு சொல்லி பஸ் டிரைவர் சொல்றாரோ, அதே போல கடவுள் என்ன சொல்றாருன்னா, நான் உன்னைய ஜீவனின் வழியில கொண்டு போய் சேர்க்கிறேன், நீ என்னை பற்றி கொண்டு என்னுடைய கட்டளைக்கு கீழ்ப்படி சொல்லி சொல்றாரு. இப்போ எதுக்காக நம்ம கடவுளை தேடுறோம்? நம்ம ஜீவன் அடையிறதுக்காக கடவுளை தேடுறோம் சொல்லி பார்க்குறோம். ஆனா இப்ப இருக்க காலத்துல நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு புத்தி இருக்கு, எனக்கு ஞானம் இருக்கு, எனக்கு எந்த வழி கரெக்டுன்னு சொல்லி எனக்கு தெரியும், நான் பார்த்துப்பேன் சொல்லி சொல்றாங்க. அதுக்கு நம்ம பைபிள்ல இருந்து ஒரு வசனம் பார்க்கலாம், படிங்க. நீதிமொழிகள் 14:12.
மனுஷனுக்குச் செம்மையாய்த் தோன்றுகிற வழி உண்டு, அதின் முடிவோ மரண வழிகள்.
பாருங்க, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி எல்லாமே என்னவா, மரணத்தின் வழியா இருக்கு சொல்லி பார்க்குறோம். அப்போ நம்ம யோசனைகள், சிந்தைகள், இந்த உலகத்தின் வழிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மரணத்தை நோக்கி போறதா இருக்கு சொல்லி பார்க்குறோம். அப்போ நம்ம செய்ய வேண்டியது என்னதுன்னா, கடவுளை பற்றி கொண்டு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்பட்டு நம்ம நடக்கிறது மட்டும்தான் ஜீவனுக்கு போற வழியா இருக்கு சொல்லி பார்க்குறோம். அப்ப எப்படி கடவுளை பற்றி கொள்றது? தினந்தோறும் நம்ம வேதம் வாசிக்கிறது மூலமாகவும், வாசித்த வேதத்தை நம்ம தியானம் பண்றது மூலமாகவும், சபையின் கூடுகையில நம்ம கலந்துக்கிறதுனாலையும், அதே நேரத்தில் நம்ம தேவனோட வார்த்தையை எல்லார்கிட்டையும் நம்ம பகிர்ந்து சொல்றதுனாலையும், அதன் மூலமா நம்ம தேவனை பற்றி கொள்றவங்களா இருக்கிறோம். இது மூலமா நமக்கு என்ன கிடைக்குது? நித்திய ஜீவன் கிடைக்குதுன்னு சொல்லி பார்க்குறோம். ஆமென். Thank you.